ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு சல்லிய பிரயோகத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தூவல் முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா வேறு ஒரு கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் இருக்காங்க, இல்லை வேறு ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சுட்டாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குற சாமி, அவங்களும் என்னென்னமோ முறைகள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நாங்களும் வந்து அதெல்லாம் பின்பற்றி பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது வர மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது நல்ல முறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா சல்லிய பிரயோகத்தில் செய்யக்கூடிய ஒரு தூவல் முறை. தூவல் முறைங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொடியில் வந்து நம்ம அதற்குண்டான ஒரு தேவதை வந்து ஆவாகனப்படுத்தி அந்த பொடியை நம்ம எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர்களுடைய இடத்துலையோ இல்லை அவங்க போகிற வர பாதையிலையோ வந்து இதை நம்ம தூவி விடும் பொழுது இதில் ஆவாகனம் செய்து வச்சுருக்கக்கூடிய அந்த தேவதையானது வந்து அவங்கள பிடிச்சிட்டு அவங்களுடைய மனசை மாற்றி மிக விரைவில் உங்களை தேடி வர வச்சிரும். அதளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கைமேல பலன் தரக்கூடிய முறைன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பல் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சரிங்களா? அந்த சாம்பலோடு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய சோற்றுக்கற்றாழையினுடைய மடல் அதையும் வந்து நீங்கள் வந்து முறையாக சேகரித்து அதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ளே அந்த மடல் வந்து பிரிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஜெல்லு மாதிரி இருக்கும். அந்த ஜெல்லை விட்டு இந்த சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அந்த சாம்பலோட கௌதம்பை மூலிகை அதுவும் வந்து ருத்ர பூமியில் இருக்கிறதா இருக்கணும். சரிங்களா? அந்த மூலிகையினுடைய இலைகளை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து அதை வந்து நல்லா நிழலில் உலர்த்தி சூரணம் செஞ்சுக்கணும். இதே வந்து அந்த இதுவும் அந்த சாம்பல் இது கூடயே வந்து அந்த சோற்றுக்கற்றாழையினுடைய ஜெல்லு இந்த மூணையும் வந்து நல்லா கலந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் மீண்டும் எடுத்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து பத்திரமா வச்சுக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வீட்டுக்கு வெளியே வந்து பீடம் அமைச்சு பண்ணுறது அது இது சிறப்பு. சரிங்களா? அதுவும் இந்த ஆலமரம் அரச மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும், இல்லைன்னா இந்த அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். இந்த மாதிரியான இரண்டு மரங்கள் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கணும். சரிங்களா? அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பீடம் அமைக்கணும். இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ இந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு தடவாழைகளை விரித்து அதற்கு மேலே நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த பொடியை வந்து கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சு இந்த எந்திரத்துக்குனுடைய மையப்பகுதியில் காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அமாவாசை நாளைக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இது கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுத்து பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூஜைகள் செய்து முறையாக வந்து வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த பொடி எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர்கள், உங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ, அவங்க வந்து போகிற வர பாதையிலையோ இல்லை அவங்களுடைய வீட்லேயோ இல்லை அவங்க வீட்டு வாசல்லையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு தூவி விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மிக விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி உங்களை தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தகுந்த குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.